வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கடன், நோய் இந்த மாதிரியான துன்பங்கள் நம்மளோட முற்பிறவியோட கர்ம வினையின் பயனாக ஏற்படுது. நம்மளுடைய வினை பயன் முழுவதும் கழியும் வரை இது எல்லாமே நம்ம விடாம துரத்தி கொண்டே தாங்க இருக்கும். இவற்றில் கடன் பிரச்சனை அப்படின்றது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சனையில இருந்து விடுபடக்கூடிய சில எளிமையான வழிகள் இருக்குங்க. சில குறிப்பிட்ட நாட்கள்ல வரக்கூடிய நேரங்களை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிப்பவங்க விடுபடலாங்க. அந்த பிரச்சனையில இருந்து கடன் சுமை குறையணும் அப்படின்னா வாங்கிய கடனை விரைவில் அடைக்கணும். இனி கடன் வாங்கும் நிலையே வாழ்நாளில் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைத்து அந்த குறிப்பிட்ட நாட்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த நாட்களில் நம்ம கடனை திருப்பி கொடுக்கும்பொழுது கடன் பிரச்சனையிலிருந்து விரைவில் மீண்டு வர முடியுங்க. அப்படிப்பட்ட எந்த நாளில் எந்த நேரத்தில் நம்ம கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. இந்த நாட்களை கண்டிப்பாக கடன் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அது எந்த நாள் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாம தவிப்பவங்க மைத்ரேய முகூர்த்த நேரத்துல வாங்கிய கடன் தொகையை ஒரு சிறு பகுதியை திருப்பி கொடுத்தாலே விரைவில் கடன் தொகையை திருப்பி கொடுத்துடலாங்க. அஸ்வினி நட்சத்திரமோ மேஷ லக்கணமோ அனுஷ நட்சத்திரமோ விருச்சக லக்கணமும் கூடிய காலத்திற்கு மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு பெயருங்க. அதற்கூடவே செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளை மேஷ விருச்சக லக்கணத்திலும் கடனை அடைக்கலாங்க. பொதுவாகவே ஒரு மாதத்திற்கு 2 முறை மைத்ரேய முகூர்த்தம் வரும். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை அன்று கடனை திருப்பி கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. செவ்வாய்க்கிழமைகள்ல கடனை நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அந்த கடன் சீக்கிரமாக அடையும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. அதுலயும் இந்த செவ்வாய்க்கிழமையோட மைத்ர முகூர்த்த நேரமும் சேர்ந்து வருதுங்க. இதுல கண்டிப்பா நம்ம கடனை அடைத்தோம் அப்படின்னா இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய இந்த 34 நிமிடத்தை நாளைய தினம் நீங்க தவற விட்டா மீண்டும் இதே மாதிரி ஒரு நாள் அமைவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் நம்ம காத்திருக்கணுமோ தெரியாதுங்க.
இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கடன் பிரச்சனையிலேருந்து கூடிய சீக்கிரம் விடிவு காலம் வந்துருங்க. உங்களுக்கு விடிவு காலம் கிடைச்சிரும். நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம் எப்போ அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதாவது எந்த நேரத்தில் வருது அப்படின்றத பார்க்கலாம். எந்த நேரத்தில் கடன் அடைக்கணும் அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலையில், அதாவது நாளைக்கு காலையில் 7:32 மணி முதல் 8:06 மணி வரை மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குதுங்க. இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா இதற்கிடையே இருக்கக்கூடிய அந்த மத்திய நேரம் 7:43 மணியிலிருந்து 7:54 வரைக்கும் அந்த 11 நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப துல்லியமான நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப இக்கட்டான கடன்ல சிக்கி இருக்கிறவங்க துல்லியமாக இருக்கக்கூடிய இந்த 11 நிமிடத்தை பயன்படுத்திக்கணுங்க. பொதுவாகவே மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்றது 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு நமக்கு வரும். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமையோட வந்திருக்கக்கூடிய அதி அற்புதம் வாய்ந்த இந்த மைத்ரை முகூர்த்தமானது நமக்கு 34 நிமிடங்கள் மட்டுமே இருக்குங்க. அதனால கடன் தொல்லையால் அவதிப்படுபவங்க இந்த நேரத்தை தவறவே விடக்கூடாது, தவற விட்டுடாதீங்க. நாளைய தினத்தை மறக்காம பயன்படுத்திக்கோங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல கடனை எப்படி திருப்பி கொடுப்பது அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க யார்கிட்டயாவது கை நீட்டி கடன் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க கையில இந்த நேரத்துல பணத்தை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா, பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைஞ்சுது அப்படின்னா அந்த கடன் தொகை திருப்பி திருப்பி நீங்களை கொடுத்து அந்த கடனை அடைச்சிடுவீங்க. உதாரணமாக சொல்ல போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துல 50,000 ரூபாய் கடன் இருக்குது, அதை வாங்கிட்டீங்க. அதில் நாளைய தினம் ஒரு 1000 ரூபாவை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க அந்த சிறு தொகையை வாங்கிக்குவாங்க. அந்த 1000 ரூபாவை வாங்கிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த 1000 ரூபாயை நீங்கள் அவங்க கையில் திருப்பி கொடுக்கணுங்க. நாளைய தினம் 1000 ரூபாயை கடனை திருப்பி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 49,000 ரூபாவையும் சிரமமே இல்லாமல் நீங்கள் திருப்பி தந்துடலாங்க. ஆனால் இதற்கான சந்தர்ப்பம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா 50,000 கடனை வாங்கிட்டு அதில் 1000 ரூபாவை மட்டும் நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கடன் கொடுத்தவங்க நிச்சயமாக வாங்கிக்க மாட்டாங்க, அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 11 நிமிடம், அந்த 11 நிமிடத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு வெள்ளை கவர் எடுத்துக்கோங்க. நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்க பெயரை அந்த கவர் மேலே எழுதிடுங்க. நீங்கள் எவ்வளோ தொகை வைக்க போகிறீங்க, 1000 ரூபாய் வைக்க போகிறீங்களா, 500 ரூபாய் அவங்க கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையை அந்த கவரில் போட்டுக்கோங்க. அதற்குள்ளேயே அந்த ரூபாய் நோட்டு கூடவே ஒரு பிரியாணியிலையும் போட்டு மடித்து வச்சிடுங்க. இப்போ மடித்து அந்த கவரில் போட்டுட்டீங்க இல்லையா, இந்த கவரை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஷெல்ஃபில் வச்சுருங்க. அலமாரி, கிச்சன் ஷெல்ஃபோ இல்லை உங்கள் ஹாலோ உங்கள் பெட்ரூமோ ஏதாவது ஒரு இடத்துல வச்சுடுங்க.
யாரிடம் நீங்க கை நீட்டி கடன் வாங்குனீங்களோ அவர்களிடம் இந்த கடனை திருப்பி கொடுத்ததாக அர்த்தம். இப்போ நீங்க எடுத்து வச்சுட்டீங்க இல்லையா, இதுதான் நீங்க கடனை திருப்பி கொடுத்ததாக அர்த்தம். நான் சொல்லியிருந்த இந்த நேரத்துல செவ்வாய்க்கிழமை மைத்திர முகூர்த்த நேரத்துல கடனை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கடன் சீக்கிரம் அடையுங்க. இதுதாங்க சூட்சமமான பரிகாரம், சூட்சமமான ரகசியமும் கூட. இந்த பரிகாரங்களை அந்த காலத்திலேயே சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்ச ஒரு சூட்சம பரிகாரம். நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த அந்த நேரம், அந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. இப்படி நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்துல வருடக்கணக்கில் இழுக்கும் கடனும் வட்டி குறைந்தும் சீக்கிரத்துல அடையுங்க. இதுல நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல மைத்ரேக முகூர்த்த நேரத்துல கடனை திருப்பி கொடுத்து பெரிய பெரிய கடன் பிரச்சனையில இருந்து சுலபமா வெளியே வந்தவங்களும் இருக்காங்க. முழு நம்பிக்கையோட நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயம் உங்களோட கடன் தொல்லை குறையுங்க. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து இந்த மைத்ர முகூர்த்தம் வந்திருக்கிறதுனால நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. கூடவே முருகப்பெருமானையும் நினைத்து செவ்வாய் பகவானையும் நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுதுங்க. நாளைய தினத்தை கடன் இருக்கிறவங்க யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கடன் உங்களுக்கு எவ்வளோ இருக்கு அப்படின்றதையும், எவ்வளோ தொகையை நாளைய தினத்துல எடுத்து வைக்க போறீங்க அப்படின்றதையும், யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பரிகாரம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.